தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல, அவரும் கேதுவோட நட்சத்திரத்தில் கேது பத்தாம் இடத்துல இருக்கார். உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாரம் கோச்சாரத்தில் உங்களுடைய தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்ல தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பாங்க. இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். ஒரு தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவு, தெளிவான எந்த ஒரு முயற்சியுமே நீங்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிரகங்கள் இந்த வாரம் கொடுக்கும். இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சாதகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கனால தைரியமாக இருங்க, போல்ட்டாக சிந்திங்க, பயப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க, துணிஞ்சு செயல்படுங்க. கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, வருமானங்கள் இருக்குது. இந்த வாரம் நிறைய செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய உறவுகளால் ஒரு பக்கம் நற்பலன்கள் உண்டு. நிறைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, லாபங்களும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு, அவர் புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதிய வீட்டு உபயோகப் பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு பகவான் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. அந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. நீண்ட தூர ஜேர்னி இருந்துகிட்ருக்கு. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, வேலை மாற்றம், வேலை நிமித்தமான இடமாற்றத்துக்கான வாய்ப்புகள் அல்லது ஒரு லாங் லீவை போட வேண்டிய சூழ்நிலைகள் இது உங்களுடைய சர்வீஸில் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடும் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா எது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளுடைய வழிபாடும் சிவ வழிபாடும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும்.